Hello friends, welcome to Amma win secret tricks. இது அம்மாவின் கைமணம். இன்றைக்கி நம்ம வந்து பார்க்க போகிறது என்னோடய அம்மா கைமணத்தில் வந்து ரொம்ப அருமையான paruppuurundaikuzhambu எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். எல்லாருக்குமே அவங்க அம்மா சமையல் அப்படிங்கிறது வந்து ரொம்பவே ஸ்பெஷல் தான். அதே போல் என்னோடய அம்மா ஸ்பெஷல் வந்து பார்த்திங்கன்னா இந்த paruppuurundaikuzhambu. இது ரொம்ப சூப்பராக செய்வாங்க. மதியமே ஃபுல்லாக காலியாகிடும். அவ்வளோ சுவையான paruppuurundaikuzhambu அம்மா ஸ்டைலில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சின்ன வெங்காயம் வந்து ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். அதில் வந்து ஒரு பச்சை மிளகாவை நல்லா பொடிசு பொடிசாக கட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு தனியாக எடுத்து வச்சுருக்காங்க. இது வந்து பருப்புக்காக. அடுத்தது ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு வந்து புளி, ஒரு தக்காளி மீடியம் சைஸில் ஒரு தக்காளி, அப்புறம் பெரிய வெங்காயத்தில் மீடியம் சைஸ் ஒரு பெரிய வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய், இதெல்லாம் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம் தாளிக்கிறதுக்கு. கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து நம்ம பருப்பு வந்து ஊற வைக்க போகிறோம். பருப்பு நான் ஏற்கனவே ஊற வச்சுட்டேன். அதனால் மெஷர்மெண்ட் மட்டும் உங்களுக்கு நான் இப்போ வந்து காமிச்சிடுறேன். புளியும் வந்து பார்த்திங்கன்னா நான் ஏற்கனவே ஊற வச்சு வச்சுட்டேன். நான் சொன்ன அதே அளவுக்கு தான். இந்த கப்பால் ஒரு கப் அளவுக்கு வந்து துவரம்பருப்பு, ஒன்றே கால் ஒன்றரை கப் அளவுக்கு வந்து கடலைப்பருப்பு எடுத்து ஒரு ரெண்டு மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நாங்கள் பருப்பு ஏற்கனவே ஊற வச்சதுனால பருப்பு எடுத்து நான் அரைச்சிட்டு எப்படி ரெடி பண்ணுறது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு இப்போ காமிக்கிறேன். சமையலுங்கிறது வந்து நம்ம பாரம்பரியமாக அம்மாக்கள் சொல்லிக் கொடுக்குறது தான் இல்லையா? என்னோடய பாட்டி எங்கள் அம்மாவுக்கு சொல்லிக் கொடுத்த மெத்தட், எங்கள் அம்மா எனக்கு சொல்லிக் கொடுக்குற மெத்தட் இதுதான். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ரெண்டு மணி நேரம் நல்லா கடலைப்பருப்பு ஊற வச்சுருக்கோம். இதை நல்லா தண்ணியை வடிகட்டிட்டு ஈரமே இல்லாமல் வடை மாவு பதத்துக்கு வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நான் எல்லாமே எடுத்துகிட்டு வந்தாச்சு அரைச்சி. இப்போ இதில் வந்து நம்ம என்னென்னலாம் சேர்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, மேக்ஸிமம் வந்து மசால் வடைக்கு சேர்க்குற எல்லாமே தான் சேர்ப்போம். அந்த வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை எல்லாமே இருந்துச்சு இல்லையா, அதெல்லாம் கையில் எடுத்து நல்லா கசக்கி விட்டுட்டு இந்த பருப்பில் வந்து அப்படியே போடணும். அப்படியே போட்டுறாதீங்க, நல்லா கையில் நறுங்கு கசக்கி அப்படியே உள்ளே வந்து போட்டுருங்க. கண்டிப்பாக நம்ம கைப்பட்டு ஒரு ஒரு ரெசிபி நம்ம வந்து செய்கிறோம் அப்படின்னா அது நல்லாவே டேஸ்ட்டாக இருக்கும். இதெல்லாம் நாங்கள் வடையாக தனியாகவே பொரிச்சு சாப்பிட்ருவோம். பட் எங்கள் அம்மா விட மாட்டாங்க, உருண்டை குழம்புக்குன்னா அதுக்கு வைங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போது நம்ம ஏற்கனவே நம்ம எடுத்து வச்சுருந்த வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை எல்லாமே போட்டாச்சு. இப்போது இதில் வந்து நம்ம அடுத்து என்ன சேர்க்க போகிறோம்னு பார்த்திங்கன்னா, கொஞ்சமாக வந்து பெருங்காயம் சேர்த்துக்கலாம். அப்புறம் வந்து சோம்பு தூள் வந்து சேர்த்துக்கலாம். சோம்பு தூள் வந்து அம்மா ஒன்றுலேருந்து ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு வந்து சேர்த்துக்கிறாங்க. இது பருப்பு அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக வந்து நம்ம பெருங்காயம் அப்படிங்கிறது சேர்த்துக்கிறது நல்லது. பெருங்காயமும் கொஞ்சமாக வந்து சேர்த்துக்கிறாங்க.
அடுத்து உப்பு நம்ம சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா நம்ம கிளறி விட்டுட்டு முடிஞ்ச வரைக்கும் கையாலே நல்லா வந்து பிசைஞ்சு நல்லா கிளறிட்டு இது உருண்டை பிடிக்கிற அளவுக்கு வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வந்து புளி ஏற்கனவே ஊற வச்சுருந்தனால அதையும் அம்மா தனியாக கரைச்சி வச்சுட்டாங்க. அதில் இப்போ அடுத்து என்ன செய்கிறது அப்படிங்கிறத நான் இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன். மாவு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாது. இப்போ அம்மா கிள நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு அது உருண்டை பிடிச்சி உங்களுக்கு காமிப்பாங்க பாருங்கள், அந்த பதத்துக்கு இருக்கணும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி உருண்டை பிடிக்கிறப்ப நமக்கு உருண்டை தளராமல் நல்லா கெட்டியாக வரணும். அப்படி வந்தால் தான் நமக்கு வந்து மா உருண்டையை வந்து நம்ம குழம்புல போடுறப்ப கரெக்டாக இருக்கும். இப்போ புளி ஏற்கனவே சொன்ன மாதிரி கரைச்சி வச்சுட்டாங்க. அதில் கொஞ்சமாக கல் உப்பு போட்டிருக்காங்க. அடுத்தது கொஞ்சமாக மஞ்சத்தூள் வந்து போட்டுக்கோங்க. அடுத்தது குழம்பு மிளகாய் தூள் வந்து நம்ம வீட்டிலையே அரைச்சது இருக்குது, அது வந்து ஒன்றுலேருந்து ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கலாம். நம்ம ஏற்கனவே வந்து வடையிலையும் மிளகாய் போட்டிருக்கோம், குழம்புக்கும் மிளகாய் எடுத்து வச்சுருக்கோம். அதனால் பார்த்து போட்டுக்கோங்க. குழம்பு மிளகாய் தூள் போட்டதுக்கப்புறம் தனி மல்லித்தூள் வந்து அம்மா அதுவும் சேர்த்துக்கிறாங்க திக்னஸ்க்காக. இதில் வந்து அதிகமாக வந்து நம்ம மல்லித்தூள் வந்து சேர்க்கக்கூடாது. ஏன்னா வந்து உருண்டை போட்ட உடனே நல்ல ஒரு திக்னஸ் கிடைக்கும். அதனால தனி மல்லித்தூளும் வந்து கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கலாம். ஒன்றுலேருந்து ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போது கடாய் அடுப்பில் வச்சுட்டு அதில் கடலெண்ணெய் வந்து விட்டுக்கிறாங்க. அப்புறம் கொஞ்சம் நல்லெண்ணெய் வந்து விட்டுக்கிறாங்க. ஒன்றுலேருந்து ரெண்டு ஸ்பூன் கடலெண்ணெய், கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டுக்கிறாங்க. இது வந்து அம்மாவோட ஸ்டைலில் சமைக்கிறது ஃப்ரெண்ட்ஸ். இந்த எண்ணெய் அந்த எண்ணெய்ங்கிறதெல்லாம் எனக்கு தெரியாது, அம்மா செஞ்சதை நான் அப்படியே உங்களுக்கு சொல்கிறேன். அடுத்து கொஞ்சமாக வந்து விளக்கெண்ணெய் வந்து சேர்த்துக்கிறாங்க. எப்பயுமே அம்மா இந்த மெத்தடில் தான் செய்வாங்க. சூப்பராக இருக்கும் பருப்பு உருண்டை குழம்பு. நீங்கள் இந்த எண்ணெயெல்லாம் இல்லைன்னா கடலெண்ணெய் மட்டும் சேர்த்துக்கிறீங்கன்னா அது கூட சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு பட்டை மிளகாய் வந்து அதில் கிள்ளி போட்டுக்கிறாங்க. அதில் கொஞ்சமாக வெந்தயம், தாளிக்கிறது உங்களுக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. அடுத்து கொஞ்சமாக ஜீரகம், கடுகு, உளுந்து இது சேர்த்துக்கிறாங்க. இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இதில் கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டு நம்ம எப்பயும் போல் தாளிக்கிறது தான். வெங்காயம் போட்டு நல்லா வதக்கி விட்டுடுவோம். வெங்காயம் வந்து நல்லா கண்ணாடி பதம் வதங்கணும், அது வரைக்கும் நல்லா வதக்கிட்டு அதுலேயே வந்து நம்மளோட பச்சை மிளகாய் அதையும் போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த காரம் வந்து பார்த்திங்கன்னா நான் சொல்கிறது வந்து மீடியமாக இருக்கும். ரொம்பவும் காரமாக இருக்காது, ரொம்பவும் கே காரம் இல்லாமலும் இருக்காது, மீடியமாக இருக்கும். இந்த அளவுக்கு நீங்கள் மீடியமாக காரம் சாப்பிடுவீங்கன்னா இந்த அளவுக்கு எடுத்து போட்டுக்கலாம். அடுத்து நம்ம ஏற்கனவே வச்சுருந்த தக்காளி இருக்கு இல்லையா, அந்த தக்காளியும் எடுத்து போட்டுக்கலாம். தக்காளியும் வந்து நல்லா மசியணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க.
இது ரொம்ப சிம்பிளான ஒரு ரெசிபி தான். அந்த பருப்பு ஊற வைக்கிறது மட்டும்தான். அது கரெக்டாக நம்ம ஊற வச்சிட்டோன்னா ரொம்ப ஈஸியாக வந்து செஞ்சு முடிச்சிடலாம். எப்பயுமே வந்து நம்ம சாம்பார், புளிக்குழம்பு அப்படின்னு சாப்பிட்றதுல இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ரெசிபி. முக்கியமாக நம்ம பாட்டிங்கள்லாம் நமக்கு அம்மாக்களுக்கு சொல்லி கொடுத்த ஒரு ரெசிபி தான். நல்ல ப்ரோட்டீனான ஒரு ரெசிபி. ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போது தக்காளி நல்லா வதங்கிருச்சு. தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா புளி, அந்த புளி அப்படியே அதில் வந்து சேர்த்துக்க வேண்டியதுதான். அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள். இந்த புளி தண்ணி வந்து பார்த்திங்கன்னா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கொதிக்க வைக்கணும் மூடி வச்சு. எல்லாருக்குமே அம்மா சமையல்லாம் ரொம்ப பிடிக்கும். அதில் வந்து ஒரு சில ரெசிபிஸை வந்து நம்ம ரிப்பீட்டடாக கேட்டுகிட்டே இருப்போம். அது மாதிரி நான் கேட்குற ரெசிபி வந்து பார்த்திங்கன்னா இந்த பருப்பு உருண்டை குழம்பு தான். நிறைய டைம் கேட்டிருக்கேன், நிறைய டைம் செஞ்சு கொடுத்துருக்காங்க. ஆனால் வந்து இந்த பருப்பு உருண்டை குழம்பு அம்மா வந்து திடீர்னு வந்து சொன்னாங்க, சரி வீடியோ எடுத்து உன்னோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிக்கோ, அவங்களும் அதை கற்றுப்பாங்கள்ல. முக்கியமாக பேச்சுலர்ஸ், நியூலி மேரிட் கப்புள்ஸ் இவங்களுக்கெல்லாம் தெரியாமல் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து மூணு பேர் சாப்பிட்றதுக்கு ஏற்ற அளவு தான் நான் வந்து எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால் கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போது நம்ம புளித்தண்ணி ஏற்கனவே விட்டது வந்து நல்லா கொதித்து பச்சை வாசனை போய் கொஞ்சம் வத்தி வந்திருக்கு. இந்த டைமில் அம்மா கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்கிறாங்க. இது நீங்கள் ஸ்டார்டிங்லேயே சேர்த்துக்கோங்க, மறந்துட்டாங்க, இப்போ சேர்த்துருக்காங்க. இது ப்ரோட்டீன். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா பருப்பு எப்பயுமே நமக்கு வந்து கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் கொடுக்கும் இல்லையா, அதனால் கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. இப்போது நம்ம நல்லா குழம்பு கொதித்து வந்துருச்சு. இப்போ ஸ்டவ்வை வந்து மீடியம் சைஸ்க்கு வச்சுட்டு நம்ம ஒவ்வொரு உருண்டைகளாக வந்து உருட்டி போட வேண்டியதுதான். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம் வந்து பார்த்திங்கன்னா உருண்டை போட்டுட்டு கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணி இந்த மாதிரி உருண்டை வெந்ததுக்கு அப்புறம் தான் அடுத்த உருண்டை போடணும். நீங்கள் ஒன் பை ஒன்னாக உருண்டையை டக்கு டக்கு டக்குன்னு போட்டுட்டிங்கன்னா உருண்டை வந்து உடஞ்சி குழம்போட கலந்துக்க நிறையவே சான்சஸ் இருக்குது. இல்லை உங்களுக்கு இந்த மாதிரி செய்கிறதுக்கு பயமாக இருந்துச்சுன்னா வந்து இட்லி பானையில் கொஞ்சமாக வந்து தண்ணி வச்சு இட்லி வேக வைக்கிற மாதிரி வந்து இதை உருண்டைகளை ஒரு அரை வேக்காடு வேக வச்சு எடுத்து கூட நீங்கள் இதில் சேர்த்துக்கலாம். அந்த மாதிரி சேர்க்குறப்ப உங்களுக்கு பயம் அப்படிங்கிறது இருக்காது. டக்கு டக்குன்னு வந்து எடுத்து போட்டுடலாம். எங்களுக்கு இதில் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறதுனால ஒன் பை ஒன்னாக அம்மா வந்து தள்ளி தள்ளி வந்து போடுறாங்க. கொஞ்சம் வேக விட்டு கொஞ்சம் தள்ளி விட்டுட்டு தள்ளி விட்டுட்டு உருண்டைகளை வந்து ஒன் பை ஒன்னாக போட்டாங்க. உருண்டை உடையக்கூடாது. இது உருண்டை ஷேப்பில் தான் போடணுமா அப்படின்னு கேட்டால் அப்படிலாம் கிடையவே கிடையாது. நீங்கள் வடை மாதிரி தட்டி கூட வந்து போடலாம். ஷேப்பு தான் வேறு, பட் ரெசிபி ஒன்றே ஒன்று தான். கண்டிப்பாக இந்த ரெசிபி வந்து நல்லாயிருக்கும். உருண்டை உடையாமல் இருந்தால் இந்த அளவுக்கு திக்னஸ் வந்து உங்களுக்கு குழம்பு கிடைக்கும். நம்மளோட பருப்பு உருண்டை குழம்பு ரெடி ஆகிடுச்சி. ட்ரை பண்ணி பாருங்கள். நியூலி மேரிட் கப்புள்ஸ்க்கெலாம் இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மூணு பேருக்கு ஏற்ற அளவு தான் நாங்கள் வந்து சொல்லியிருக்கோம். கண்டிப்பாக ரொம்பவே சூப்பரான ஒரு ரெசிபி, ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளோட பருப்பு உருண்டை குழம்பு கரெக்டாக வந்து ரெடி ஆகிடுச்சா அப்படின்னு செக் பண்ணி பார்க்குறதுக்கு நான் அந்த பருப்பு உருண்டையை ரெண்டு விரலால் புட்டிங்கன்னா வந்து தனியாக வந்து வரணும். அந்த மாதிரி வந்துச்சுன்னா உங்களோட பருப்பு உருண்டை குழம்பு எக்ஸாக்டாக ரெடி ஆகிடுச்சி அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். கண்டிப்பாக குழம்பு இந்த திக்னஸ் இருந்தால் தான் உங்களுக்கு சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ நான் உங்களுக்கு பருப்பு உருண்டையே நான் புட்டு காமிக்கிறேன் பாருங்கள். டக்குன்னு வந்து நமக்கு கரெக்டாக புட்டு வரணும். அந்த மாதிரி வந்துச்சுன்னா எல்லாமே கரெக்டாக இருக்குங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இங்கே பாருங்கள், கண்டிப்பாக இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக பேச்சுலர்ஸ்க்கு, நியூலி மேரிட் கப்புள்ஸ்க்குலாம் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்க. அது எனக்கு நல்லா ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you, bye friends.